சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. திடீரென்று டெல்லிக்கு பறந்த ஓ பன்னீர்செல்வம் அமித்ஷா அவர்களை சந்திக்க உள்ளதாகவும், இன்னும் ஒன்பது மாதங்கள் சட்டசபை தேர்தல் இருக்கக்கூடிய நிலையில் பாஜக அதிமுக கூட்டணியில் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் தேனி தொகுதியில் போட்டியிடுவதற்கு வாய்ப்புகள் கடைசியாக வழங்கப்படுமா? அப்படி வழங்கப்படவில்லை என்றால் தனி கட்சியை அதிகாரப்பூர்வமாக பொதுவெளியில் அறிவித்து மாநாடை வெளியிட்டு தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைக்கப் போவதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அமித்ஷா அவர்களிடம் தெரிவிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தை முடக்குவதற்கு நீதிமன்றத்தையும் தேர்தல் ஆணையத்தையும் நாடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்களே சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் தமிழக மக்களை காப்பாற்றுவதற்கும் திமுகவிடம் இருந்து ஆட்சியை கைப்பற்றுவதற்கும் நிச்சயமாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் தெரிய வருகிறது. அமித்ஷா அவர்கள் ஓ பன்னீர்செல்வம் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறார். நாம் அனைவரும் அதை அறிவோம். ஆனால் இந்த முறை அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் ஓ பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி பேசுவாரா, அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவர்களது விருப்பம் போல் செயல்படுவதற்கு அனைத்து ஆதரவுகளையும் கொடுப்பாரா என்பதை தான் நாம் வரக்கூடிய நாட்களில் பார்க்க போகிறோம். ஆனால் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு தோல்வியே தான் கொடுக்கும். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியை ஆரம்பித்து கூட்டணியை உருவாக்கினால் நிச்சயம் அது எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த பதவிக்கும் ஆபத்தாக மாறிவிடும். ஓ பன்னீர்செல்வம் அவர்களது இந்த முடிவு நிச்சயமாக மாற்றத்தை அதிமுகவின் தொண்டர்களுக்கிடையே ஏற்படுத்தும். மேலும் இரட்டை இலை சின்னத்தில் இதுவரை போட்டியிட்ட ஓபிஎஸ் அவர்கள் மக்களவை தேர்தலில் பலா சின்னத்தில் போட்டியிட்டார். தற்பொழுது ஓ பன்னீர்செல்வத்தின் புதிய கட்சிக்காக புதிய சின்னத்தை கேட்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி வைத்து நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து தொகுதிகளை கேட்டாலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும். தென் மாவட்டங்களில் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பல ஆயிரம் தொண்டர்கள் தென் மாவட்டங்களில் இருக்கிறார்கள். தேவைப்பட்டால் அதிமுகவின் நிர்வாகிகள் கூட ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை தெரிவிப்பார்கள். இதனால்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆபத்து என்கிறோம். சரி, எதற்காக டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்திக்க வேண்டும்? அதாவது தற்பொழுது தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வைத்து பார்க்கும் பொழுது அமலாக்கத்துறை அதிகாரிகளால் இடையூறு அதிகமாக இருக்கிறது. இதனால் கட்சி பணிகளை மும்முரமாக செய்ய முடியாது. மேலும் அமித்ஷா அவர்களை எதிர்த்தால் நிச்சயமாக அமலாக்கத்துறை அதிகாரிகள் மூலமாக ஆபத்து வரக்கூடும். இதற்காகத்தான் அமலாக்கத்துறை அதிகாரிகளை தவிர்ப்பதற்குத்தான் ஓபிஎஸ் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருப்பதாகவும் அரசியல் வட்டாரங்களில் கூறப்படுகின்றன.